நம்ம ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆக முடியாது. இது வந்து ஒரு கடுமையான வார்த்தை. நம்ம லைஃப்பும் சரி, அதே மாதிரி ஒரு எக்ஸாமும் சரி, ஏதாவது ஒரு மாற்றங்கள் வருது அப்படின்னா அதை அப்செட் பண்ணிட்டு டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே new syllabus wise material and test batch conduct பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கான டெய்லியுமே டெஸ்ட் சீரிஸ், அதே மாதிரி ஃபர்தராக என்னென்ன அப்டேட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா டே டு டே லைஃப்பில் நம்ம மேஜர் சார்ந்த எல்லா அப்டேட்டுமே யார் பண்ணுறாங்களோ அவங்க தான் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணுறாங்க, கவர்மெண்ட் எம்ப்ளாய் ஆகுறாங்க. ஓகே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் டே டு டே லைஃப்பில் நீங்கள் உங்களோட சப்ஜெக்டில் அப்டேட் ஆகுறீங்க அப்படின்னா நீங்கள் ஷுவராக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் சுவாலஜி டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆகலாம். நான் எதுவுமே பண்ணலை, இனிமே தான் பண்ண போகிறேன் அப்படின்னாலுமே இனிமே பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் ஷுவராக அப்பாயின்மெண்ட் ஆயிடலாம். நான் எதுவுமே பண்ண மாட்டேன், எக்ஸாம் வந்த பிறகு தான் பண்ணுவேன், அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுவேன், எக்ஸாம் வந்ததுக்கு அப்புறமா தான் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆக முடியாது. இது வந்து ஒரு கடுமையான வார்த்தை. பட் ஃபேக்ட் என்ன அப்படின்னா, தினசரி வாழ்க்கையில் நம்மளுடைய கனவுக்காக நம்ம என்ன மேம்படுத்துகிறோமோ அதுதான் நம்மளுடைய வெற்றியை நோக்கி வழிவகுக்கும். கரெக்டா? அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் என்ன பண்ணணும்? நியூ சிலபஸ் பப்ளிஷ் பண்ணியாச்சு. அப்போ அந்த நியூ சிலபஸ் வைஸ் நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணணும், படிக்கணும், ப்ராக்டிஸ் பண்ணணும், டெஸ்ட் போட்டு பார்க்கணும், படிச்சது திரும்ப படிக்கணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் நம்ம ஈஸியாக எக்ஸாம் கிளியர் பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு நம்ம எதுவுமே பண்ணலை, ப்ராக்டிஸ் பண்ணலை, ரிவிஷன் பண்ணலை, சிலபஸை கூட பார்க்கல, ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி இருந்தோம் அப்படின்னா எப்படி ஜாபுக்கு போக முடியும்? ஸோ இது வந்து நீங்கள் திங்க் பண்ணிக்கோங்க. ஸோ நம்முடைய அகாடமியில் படிக்கக்கூடிய எல்லா டீச்சர்ஸுமே கிட்டத்தட்ட சுவாலஜியில் நிறைய டீச்சர்ஸ் வந்துருக்கீங்க. ஸோ உங்களுக்காக ஸ்பெசிஃபிக்காக நியூ சிலபஸ் வைஸ் நம்ம டெய்லியுமே என்கேஜாக இருக்கிற மாதிரி நம்ம ஒரு ப்ரோக்ராம் வந்து செட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி இப்போ இந்த வீடியோ அப்லோட் ஆகிற டைமில் நம்மளுடைய டெஸ்ட் பேஜ் டெலிகிராம் அதே மாதிரி வாட்ஸ்அப் எல்லாத்துலேயுமே PGTRB zoology Aristotle page அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து டோட்டலாக சேஞ்ச் பண்ணியிருப்போம். ஓகேவா? ஸோ இந்த சேஞ்ச் எதுக்கு அப்படின்னா நம்ம லைஃப்பும் சரி, அதே மாதிரி ஒரு எக்ஸாமும் சரி, ஏதாவது ஒரு மாற்றங்கள் வருது அப்படின்னா அதை அப்செட் பண்ணிட்டு நம்ம அதுக்கான டேர்னிங் பாயிண்ட் நம்ம பார்த்து நம்ம லைஃப்பை டோட்டலாக மாற்றணும். ஓகேவா? அதே மாதிரி தான் இந்த அரிஸ்டாட்டில் பேஜ். இந்த பேஜில் சுவாலஜி சம்மந்தப்பட்ட 12 யூனிட்டுக்குமே material, test page, audio recording classes, video recording classes and further update எல்லாமே அப்டேட் ஆகிற மாதிரி இருக்கும். ஓகே, அதே மாதிரி இப்போ நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் ஓல்டு சிலபஸில் 10 யூனிட் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. நியூ சிலபஸில் 12 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த 12 யூனிட்டுமே நமக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுலேயுமே ஃபஸ்ட்டு 6 யூனிட் நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதுக்கப்புறமா 6 யூனிட்டு பேசிக்கான ஒரு கான்செப்ட் தான். பட் அதில் இன்டெப்த்தாக படிக்காம மேலோட்டமாக என்ன கண்டென்ட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நியூ சிலபஸில் ஃபர்ஸ்ட் யூனிட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது விலங்கு பன்முகத்தன்மை மற்றும் இன வளர்ச்சி. ரெண்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் பூச்சியியல் மற்றும் பொருளாதார விலங்கியல். அதே மாதிரி மூணாவது யூனிட்டு செல் மற்றும் மூலக்கூறு உயிரியல். நாலாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் மரபியல். அஞ்சாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் விலங்கு உடலியல். ஆறாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் வளர்ச்சி உயிரியல் மற்றும் நோய் எதிர்ப்பு. ஏழாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் மேலாண்மை. அடுத்து எட்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் பரிணாம கோட்பாடுகள் மற்றும் விலங்கு நடத்தைகள். ஒன்பதாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் விலங்கு இயற்பியல் மற்றும் உயிர் வேதியியல். பத்தாவது யூனிட்டு உயிரியல் புள்ளியியல். அதே மாதிரி 11வது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா உயிரி தொழில்நுட்பம். 12வது யூனிட்டு உயிரியலில் கருவிகள் மற்றும் தொழில்நுட்பங்கள். இப்போ சுவாலஜி சிலபஸ் எடுத்து பார்க்கும்போது 12 யூனிட் இருக்கு, 12 யூனிட் இருக்கு, நமக்கு ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருப்போம். ஆனால் அது எதுவுமே கிடையாது, ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகே, எந்த அளவுக்கு ஈஸி அப்படின்னா நீங்கள் சுவாலஜியில் நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி. நான் ஏதோ படித்தேன், இப்போ நான் ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கஷ்டம். ஓகே, ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள், சார் நான் வந்து சுவாலஜி டீச்சராக போகணும், நான் வந்து ஃபுல் இன்ட்ரெஸ்டாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி யூஜி பிஜி இப்போ பிஜிடிஆர்பி இது எல்லாமே நல்லா ஃபோக்கஸ்டாக படிக்கிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சிலபஸ் ரொம்ப ஈஸி. ஏன்னா இந்த சிலபஸில் இருக்கக்கூடிய எல்லா டாப்பிக்குமே அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஓகேவா? நீங்கள் சிலபஸ் எடுத்து பார்த்து அதை அனலைஸ் பண்ணும்போது தான் அதுக்கான ஃபுல் டீட்டெயில் வந்து உங்களுக்கு தெரியும். ஓகே, அப்போ இந்த அரிஸ்டாட்டில் பேஜில் மேஜர் சம்மந்தப்பட்ட எல்லா டெஸ்ட்டுமே கவர் ஆயிரும். அதே மாதிரி தமிழ் மீடியம் English மீடியம் ரெண்டுமே சேர்த்து கவர் ஆகுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தமிழ் மீடியத்துக்கு Tamil medium material, Tamil medium audio recording classes, Tamil medium video recording classes இது எல்லாமே கவர் ஆகுற மாதிரி இருக்கும். English மீடியத்துக்கு மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு தேவைங்கிற பட்சத்தில் Tamil medium audio recording classes, video recording classes use பண்ணிக்கலாம். ஓகேவா? Next class room. இந்த கிளாஸ் ரூம் டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் நமக்கு psychology and current affair GK cover ஆகுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள், சார் நான் மேஜரை மட்டும் படித்து போஸ்டிங் வாங்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் திங்க் பண்ணிட்டு இருக்காதீங்க. மேஜரை மட்டும் படித்து நம்ம பாஸ் பண்ணிடலாம். ஆனால் அப்பாயின்மெண்ட் வாங்கணும் அப்படின்னா education psychology and current affair GK நமக்கு கை கொடுக்கணும். ஓகேவா? கை கொடுத்தா மட்டும்தான் நம்ம அப்பாயின்மெண்ட் ஆக முடியும். அதனால அதுக்குமே சேர்த்து நம்ம வந்து கவர் பண்ணி கொடுத்துருவோம். அதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு, தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு. இந்த டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பரை வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை ரெடி பண்ணிக்கோங்க. நிறைய பேர் நான் லாஸ்ட்டாக படிச்சுக்கிருவேன், 6th to 10th book மட்டும்தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படிலாம் இருக்காதீங்க. 6th to 12th வரைக்குள்ள எல்லா தமிழ் புக்குமே படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பெட்டர். நீங்கள் வந்து பயமே இல்லாமல் ஈஸியாக பாஸ் பண்ணி அடுத்த மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷன் பண்ணுவாங்க. ஈஸியாக பாஸ் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஆயிடலாம். நான் படிக்கவே மாட்டேன், லாஸ்ட்டாக தான் படிப்பேன், அதுவும் 10th book மட்டும் தான் படிப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. எப்போதுமே காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த மட்டும் நீங்கள் சிலபஸை தாண்டி நீங்கள் படிக்க வேணாம். சிலபஸ்க்குள்ளே இருக்கிறத நல்லா கிளியராக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக படிச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக அப்பாயின்மெண்ட் வாங்கிடலாம். ஓகேவா? ஸோ இந்த அரிஸ்டாட்டில் டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் டெய்லியுமே பாட சம்மந்தப்பட்ட எல்லா வினாக்களுமே அப்டேட் ஆகிற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இன்க்ளூடிங் தமிழ் தகுதி தேர்வு and current affair GK, education psychology இதுவுமே சேர்த்து அப்டேட் ஆகிற மாதிரி இருக்கும். அதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு இடையில வீக்லி ஒன்ஸோ 2 வீக்ஸ் ஒன்ஸோ நம்ம சிலபஸ் வைஸ் யூனிட் வைஸ் ஒவ்வொரு யூனிட்டாக நம்ம பிடிஎஃப் ஃபார்மெட்டில் இப்போ கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிடிஎஃப்பும் போட்டுருவோம். அதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமியில் படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கவனமாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்தராக உங்களுக்கு என்ன அப்டேட் வேணுமோ வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராமில் நான் தனியாக அப்டேட் பண்ணுவேன். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நம்முடைய டெஸ்ட் பேஜில் நீங்கள் யாராவது ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுக்குமே மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக தான் இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்கள் இப்போ இருந்து படித்தா மட்டும்தான் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். டே டு டே லைஃப்பில் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான் அப்டேட்டும் பண்ண மாட்டேன், படிக்கவும் மாட்டேன், ப்ராக்டிஸும் பண்ண மாட்டேன் அப்படின்னா நீங்கள் இப்போ இல்லை எந்த எக்ஸாம் வந்தாலும் நீங்கள் பாஸ் பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ கடுமையான வார்த்தைகள் வந்து இருக்க தான் செய்யும். ஏன்னா காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த மட்டும் அப்டேட் பண்ணுற நபர் தான் இங்கே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுறாங்களே தவிர அப்டேட் பண்ணாத நபர் யாருமே கிடையாது. ஓகே, ஸோ அப்டேட் பண்ணிக்கோங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் ஈஸியாக ஒரு கவர்மெண்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆயிடலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பை PGTRB zoology preparation பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம்.